மாதிரி சிம்பிள் நிறைய சொல்கிறீங்க.
நிறைய சிம்பிள் இருக்கு.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லை கூட நீங்கள் சொன்னீங்க, அந்த ஜீசஸ் கிரைஸ்டுடைய, அதை சொல்லுங்க.
ஆமா, ஆனா இந்த குருடனுக்கு பிசிக்கல் ஐஸ் ஓபன் ஆகுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆவிக்குரிய கண்கள் ஓபன் ஆகுது.
அது ம் ம் ஸோ நீங்கள் ஜீசஸ் கிரைஸ்ட்டை இது பண்ணுறீங்க.
ஆமா, ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து ஒரு மனுஷனுக்கு ப்ரேயர் பண்ண ஃபர்ஸ்ட் அவன் ஆவிக்குரிய கண்ணு தான் ஓபன் ஆகுது.
ஆமாம், அவன் சொல்லும்போது அதான் தோணும்.
அபிமெலேக் கூட ஆண்டவர் பேசுறாரு, இவ பொண்டாட்டி நீ தொட்ட நீ கெட்ட,
ம் ம்
அவ்வளவுதான், இவளை தொட்ட நீ கெட்ட, இது எந்த தேவன்?
ம்
நான் என்ன சொல்றேன், தேவனை அறியாத மனுஷர் இல்ல, தேவனை அறிஞ்ச ஊழியக்காரங்களும் இல்ல, முழு இஸ்ரவேலுக்கே சொப்பனத்தின் வியாக்காரம் குறிச்சு பண்ண தெரியும்னா நீங்க நம்புறீங்களா?
இப்போ ம் எப்படி சொல்கிறீங்க அதை?
நான் சொல்றேன், இந்த சப்கான்சியஸ் மைண்டு கிட்ட தான் ஆண்டவர் பேசும்போது சிம்பிள்ஸ்ல பேசுவார்.
ம் ம்
இது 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 நான் எதுக்கு சொல்றேன்னா, இது கிறிஸ்டியனுக்கு இருக்கிற ஒரு பேபி பாடம். அப்படின்னும் போது ஒரு சொப்பனம், அதே சொப்பனம் மூணாவது வருது, கத்தியெடுத்து வெட்டுற, வெட்டி என்னை சுத்தி ஒரு கழுகு கழுகுகள் சுத்தி இருக்கு.
சரி. ம் சரி.
அந்த கழுகு சத்தமிட்டு சொல்லுது.
ம் ம்
சவுலுக்கு என்ன சொல்றாரு, நீ போகும்போது ஆடு வச்சிருப்பான் ஒருத்தன், ஒருத்தன் பிரெட் வச்சிருப்பான்.
ம்
ஏன் அந்த சிம்பிளை சொல்றாரு?
ம்
இப்போ நம்மளுக்கு யாருன்னா கரெக்டாக அட்ரஸ் சொல்லுங்கன்னா, ஆனா நீங்க போங்க, வரோம், லெஃப்ட் வரோம், லெஃப்ட்டுக்கிட்டே ஒரு பொட்டி கடை இருக்கும், பொட்டி கடை ரைட்ல எடுத்தீங்கன்னா ரைட்ல ஒரு காவா இருக்கும், காவா மேல போய் ரைட் எடுத்தீங்கன்னா அதான் அட்ரஸ்.
ம் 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 அது மாதிரி நிறைய இன்னும் சிம்பிளில் இப்போ டூ ஃபிஃப்டி சொன்னீங்கல்ல, ஸோ அதெல்லாம் இன்னும் நிறைய இருக்குல்ல, நிறைய மக்களுக்கு நிறைய டவுட்டு.
அப்போ அவன் அவன் அடையாளத்தை சொல்றாங்க. ம் ம் ம்
அதாவது வந்து நாய் வந்துச்சு, இப்போ பாம்பு வந்துச்சு, தேர், ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு அர்த்தம் இருக்கான்னு கேட்குறேன்.
பூனை வந்துச்சு, பாம்பு வந்துச்சு,
ஒவ்வொன்றுக்குமே ஒரு ம் உங்களுடைய Eden T V Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஒன்னொன்னுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு, சர்ப்பத்துக்கும் ஒரு அர்த்தம்.
Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் இல்லை.
பிரைஸ் லார்ட் ஐயா.
ஸோ நேற்று எபிசோடில் நம்ம ட்ரீம்ஸ் பற்றி ஆரம்பித்தோம்.
ம்
ஸோ நிறைய விஷயங்களை கன்க்ளூஷன் பண்ணி முடித்தோம் நேற்று.
ஆமாம்.
அது நிறைய பேர் வியூவர்ஸ் ஆர்வமாக இருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரீம்ஸுடைய சிம்பிள் கிட்டத்தட்ட இரநூத்தம்பதுக்கு மேற்பட்ட சிம்பிள் இருக்குதுன்னு சொல்கிறீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை பற்றியான வியூவர்ஸ்க்கு நீங்கள் ஒன்று சொல்லணும், முக்கியமான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக.
ம் ம்
ஸோ அடுத்து என்னென்ன பாயிண்ட்லாம் இருக்குன்னு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஓகே.
ஏ அப்போ நம்ம ஆவிக்குரிய மனிதன் பார்க்குற ஒரு காரியம் வித்தியாசமானது, சரிங்களா?
ம்
இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். எரேமியா ஒன்று ஐந்துல இருந்து ஆண்டவர் அவரை தொட்டாரு, பேர் கூப்பிட்டாரு, பார்த்தாரு, எல்லாம் ஓகே.
ம்
ஆனால் ஒரு ஒம்பது பத்து பதினொன்று ஒரு வார்த்தை பார்க்குறோம், எரேமியாவே நீ என்னத்தை காண்கிறாய்?
ம்
இப்போ ஆண்டவர் என்ன சொல்லிருக்கணும், எரேமியாவே இந்த இஸ்ரவேல் சமூகம் ரொம்ப திமிர் படிக்கிறாங்கப்பா, போய் சொல்லு, கேட்கலன்னு அழிச்சு லவுடு. இதுதானே ஆண்டவரோட கான்வர்சேஷன்.
ம்.
ஒரு மனிதனும் அப்படி தானே சிம்பிளா இருந்திருக்கணும்.
ம்.
நீ என்னத்தை காண்கிறாய்? நான் ஒரு பானியை காண்கிறேன்.
ம்.
என்னது? ஒரு பானியை காண்கிற ஒரு காரியத்தை சொல்லுவார்.
ம்.
சரிங்களா?
ம்.
இன்னைக்கு மனுஷருங்க வந்து இன்னொரு மனுஷனை புதைக்கிற விதம் எப்படி இருக்குன்னா, ஒரு மண்ணில் புதைப்பாங்க. பூர்வீக கால பின்னாடி ரொம்ப வருஷங்களுக்கு பின்னாடி இந்த ஏஷியன்ஸ் மம்மிகள் எப்படி புதைச்சாங்களோ அதே மாதிரி இந் இந்தியா கலாச்சாரத்தை பற்றி இவர்களை மண்பானத்தில் புதைப்பாங்க.
ம்.
புரியுங்களா?
ம்.
காசு மண்பானையில் வைப்பாங்க, இதெல்லாம் மண்பானையில் புதைப்பாங்க.
ம். ம்.
சரிங்களா? அப்போது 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 வந்து இந்த வயிறு கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பால் மாதிரி தான், ஒரு மண்பானை ஒரு வடிவ சைஸில் தான் இருக்கும்.
ஓகே. ம்.
அப்போது ஜனங்களுக்கும் மண்பானைக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு.
ம்.
அப்போ ஆண்டவர் கேட்பார், திருப்பி என்ன நீ காண? வாதுமை மரத்தை நான் காண்கிறேன்.
ம்.
சரிங்களா? வாதுமை மரமும் ஜனங்களுக்கு ஒப்பானது, ஆல்மெண்ட்ரி ஒரு ஜனங்களுக்கு ஒப்பானது.
ம். சரி.
அது எப்படியே நான் ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் நியூ டெஸ்ட்மெண்ட்ல நான் ஏசப்பா ஒரு மனுஷனை ஊருக்கு வெளியே கூட்டின்னு போறாரு.
Okay okay.
கண்ணு வச்சு கரை ப்ரே பண்றாரு.
ம்.
என்னடா நீ பார்க்குற?
ம்.
ஜனங்க மரம் போல நடந்து போயிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ ஒரு மனுஷனுக்கு ஒரு கண்ணு அவனுக்கு திறக்கணுமானா, இன்னொரு எக்ஸாம்பிள், ஆதாம் ஏவாளும் தவறு செய்யும் போது அவரோட ஆவிக்குரிய கண்கள் மூடி பிசிக்கல் ஐஸ் ஓப்பன் ஆயிடுச்சு.
ம். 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 ம்.
ஆனா இந்த குருடனுக்கு பிசிக்கல் ஐஸ் ஓப்பன் ஆகுறது முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆவிக்குரிய கண்கள் ஓப்பன் ஆகுது.
ம். ம். ஸோ நீங்கள் ஜீசஸ் கிரைஸ்ட்டை இது பண்ணுறீங்க.
ஆமா, ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து ஒரு மனுஷனுக்கு ப்ரேயர் பண்ண ஃபர்ஸ்ட் அவன் ஆவிக்குரிய கண்ணு தான் ஓப்பன் ஆகுது.
ஆமாம், அவன் சொல்லும்போது அதான் சொல்கிறான், மரங்கள் பூரா.
அதே சொல்றேன், நான் வாதுமை மரத்தை இவர் என்ன செஞ்சாரு?
ஆமாம் ஆமாம். ஆ
ஃபர்ஸ்ட் எடுத்து ஊர் வெளியே கொண்டு போனார். ஊர் வெளியே எந்த மனுஷனும் இல்லையே.
ஆ ஓகே.
அப்போ எந்த மரம் அங்க நடந்துச்சு?
ம்.
மரம் நிக்குதுன்னு சொன்னா கூட நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஆண்டவர் சொல்வார் கண்ணு தெரிஞ்சிச்சின்னு.
ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அதை வந்து பழைய ஏற்பாடு அந்த அந்த சிம்பிளாக சொல்கிறீங்க கனெக்ஷன்.
அந்த கனெக்ஷன் நான் பண்றேன்.
ஓகே ஓகே.
இப்போ வந்து ஒரு மனுஷனோட கண்ணு, ஆவிக்குரிய கண் மூடினால்தான் இந்த கண்ணு ஓப்பன் ஆச்சு ஆதாம் ஏவாளுக்கு.
ஆ ஓகே.
ஐ மீன், அப்ப நம்ம அதே பார்க்கும்போது இந்த மனுஷனுக்கு ஆவிக்குரிய கண்கள் திறக்கும் போது தான் இந்த கண்ணும் திறக்குது ஃபர்ஸ்ட்.
ஆமாம். ம்
புரியுதுங்களா?
ம் ம் ம்
ஊருக்கு வெளியே யாரும் இல்லை.
அவர் அற்புதம் செஞ்சுன்னா ஊர்லேயே செஞ்சுன்னா நாலு பேர் பார்த்துருக்கலாம், சரியா?
ம்.
ஊருக்கு வெளியே யாரும் இல்லை, ஆனால் யாரும் நடக்கிற மாதிரி மரத்தை நான் பார்க்கிறேன்.
ம். ஸோ அதுதான் வந்து முதல் spiritual life open ஆயிடுச்சு.
Spiritual eye first open பண்றேன், அதுதான் பிசிக்கல் ஐ ஓப்பன் ஆகுது.
ம். ம். ஓகே.
புரியுதுங்களா?
ஸோ இந்த இந்த ஓ இந்த சிம்பிள் வந்து அப்படி பாயிண்ட் பண்ண பாயிண்ட் அவுட் பண்ணுறீங்க.
பாயிண்ட் அவுட் பண்றேன். அதாவது வந்து அதுதான் சி.
ஓகே, ஓகே.
அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எங்கேயோ இருக்கிற நாய் உன்னை ஏன் சொப்பனத்தில் துரத்தின்னு வரணும்?
ம். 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 ம்.
புரியுதுங்களா? நம் நீங்கள் நான் வந்து சும்மா ஒரு நம்ம நான் பொம்மை படம்லாம் நிறைய சின்ன வயசில் பார்த்துருப்பேன்.
சரி.
அப்போ இந்த பொம்மை படத்தில் ஒரு ஒரு மனுஷன் ஒரு மந்திரவாதியை தேடி போவோம். இன்றைக்கும் நான் பேய் படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மந்திரவாதிக்கிட்ட ஒரு ஒரு ஆள் யாரோ தேடிட்டு வராங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன வரும்னா குகை வரும், இல்லைன்னா காடு வரும்.
ம். ம். ம்.
அடுத்தது பக்கா மிஸ்ஸே இல்லாமல் வௌவால் தான் வரும்.
ம்.
ஏன் வௌவால் வருது? அப்போ வௌவால் வரும்போது ஒரு மனுஷனை நான் பார்க்கும்போது எனக்கு அந்த வௌவால் ஆண்டவர் காமிப்பார்.
ம்.
இந்த வௌவாலுக்கு மீனிங்னா பயத்தின் ஆவி, மந்திரத்தின் ஆவி.
ம். ம். ஓகே.
அப்புறமா தான் அதுக்கு பின்னாடி இருக்கிற மந்திரம்.
ம்.
புரியுதுங்களா?
ஸோ ஓ இதெல்லாம் வந்து நமக்கு கனவுல தெரியக்கூடிய ஒரு இதுக்கு வந்து இன்டர்பிரேஷன் பண்ணுற விஷயம்.
இன்டர்பிரிட்டேஷன் பண்ணுறோம்.
ம்.
ஸோ அதுதான் நான் வந்து இலவசமாக ஃப்ரீயாகவே ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூல் நடத்துகிறேன்.
ம். ம்.
என்னோட சேனலும் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன்.
ம்.
பிலீவர்ஸ் நீங்களாம் பார்க்குறீங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளஸ்டாக இருக்கும்.
ம்.
நான் இலவசமாக கிளாஸ் நடத்துகிறேன், நீங்கள் வாங்க, ஜாயின் ஆகுங்க, கற்றுக்குங்க, இன்னும் ஆவியில் வளருங்க.
ம். ம். ஓகே.
நான் ஏமாத்துற ஊழியக்காரர் கிடையாது.
கண்டிப்பாக நம்ம அது வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுப்போம்.
ம்
கண்டிப்பாக பா பார்க்கட்டும். ஸோ அந்த மாதிரி சிம்பிள் நிறைய சொல்கிறீங்க.
நிறைய சிம்பிள் இருக்கு.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லை கூட நீங்கள் சொன்னீங்க, அந்த ஜீசஸ் கிரைஸ்டுடைய, அதை சொல்லுங்கள்.
ஆமாம், அது ஒரு வசனம் வரும்போது அப்போ ஆட் பண்ணுறேன், அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
சரிங்க. இப்போ நாம் தேவனை அறியாத ஜனங்கள்,
ம்.
சரிங்களா?
சரி.
யோசேப்புக்கு சொப்பனம் வருது, அவன் குழம்பி போறான்.
ம். ம்.
அப்போ யோ அப்போ நம்ம பாருங்க, நம்ம நம்ம என்ன நினைச்சிட்டோம், ராஜா இருக்கும் போது அப்போ சீர்னா ஞான திருஷ்டிக்காரன், ப்ராஃபிட் இருந்தாங்க, அம்மா வைஸ்மேன் இருந்தாங்க, மூணு பேர் மினிமம்.
ம். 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 ம்.
அதே நீங்க பார்க்கும்போது
ம். ம்.
தேவனை அறியாத பார்வோன்கிட்டையும் தீர்க்கதரிசி இருந்தாங்க, வைஸ்மேன் இருந்தாங்க, ஞானதிருஷ்டிக்காரர் இருந்தாங்க.
ம். புரியுது. ம். ம்.
ஆனால் அதில் யோசேப்பு அடிச்சு தூக்குனா, ஏன்னா யோசேப்போட ஆண்டவர் இருந்தார்.
ம். கண்டிப்பாக. ம்.
அப்போ தானியேலுக்கு கூட ஒரு ராஜா இருந்தார், அவர் பேர் நெபுகத்நேச்சர்.
ம்.
அவரு ஆண்டவர் மேனே மேனே தெக்கேல் உப்பாசின்னு எழுதிட்டு போயிட்டாரு.
ம்.
இந்த மனுஷனுக்கு மூஞ்சி கைக்கெல்லாம் வேர்த்து கலரே மாறிடுச்சு.
ம்.
நெபுகாஸ் நேச்சரும் பார்த்தீங்கன்னா அவன் ஃபர்ஸ்ட் தானியேலுக்கு சொல்லாம எல்லாருக்கும் கேட்டு பார்க்குறான், யாரும் தரதில்லைன்னா வெட்டிடுவேன்றான்.
ம். ம்.
அப்போதான் அந்த செய்தி தானியேல் காதில் உழுது.
ம்.
அப்போதான் தானியேல் போய், தயவுசெய்து எங்களுக்கு கொஞ்ச நாள், ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் டைம் கொடுங்க, நாங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறோம்.
ம். ம்.
அப்போ இவரு டிரான்ஸ்லேட் பண்ணாரு.
ம்.
கரெக்டா இல்லைங்களா?
கண்டிப்பா.
அபிமெலேக் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா?
ம்.
ஆதியாகமம் இருபது மூணுல அபிமெலேக்கும் அவ்வளவுதான்.
ம்.
அவன் தேவனை வணங்கணும் கிடையாது, இஸ்ரவேல் தேவனை அறியாதவன் கிடையாது. அப்போ மோசே காலத்துல இருந்தாலும் ஒரு வார்த்தை இருக்கு, இவர்கள் பத்து கட்டளை எடுத்துட்டு வரும்போது பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று என்று வசனம் இருக்கு.
ம்.
இவர் இவர் அதாவது வந்து ராகேல் சொல்றா என்னன்னு தெரியுங்களா, தேவன் உங்களுக்கு வெற்றி கொடுத்தாரு என்று நாங்க விசுவாசிக்கிறோம்.
ம். ம்.
கொடுத்துட்டாரு.
ம்.
இத்தனை இவனுங்க வரானுங்க இப்பதான். ராகாப் பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் தேவனோட மனுஷருங்க ரெண்டு பேர், காலேபும் யோசுவாவும் வரும்போது அவங்கள பார்த்து என்ன வார்த்தை சொல்றா, உன் தேவன் எங்களை தோக்கடிச்சிட்டாரு, இது உங்களை தேவனுக்கு உங்க தேவன் உங்களுக்கு கொடுத்துட்டாரு, எங்களுக்கு தெரியும்பா
ம். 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 கொடுத்துட்டேன். Okay, okay. ம்.
அப்படின்றான்.
ம்.
அப்போ அந்த ஆபிரகாம் காலத்துல தேவனை பத்தி யாருக்கும் உனக்கு தெரியாது.
ம்.
ஆனா மோசே காலத்துல எல்லா ஜாதி ஜனருக்கும் தெரியும்.
ம்.
அப்போ அந்த ஆபிரகாம் காலத்துல பார்க்கும்போது எத்தனையோ வருஷம், ஆயிரம் வருஷமா ஐநூறு வருஷமா, ஆனா இந்த காலத்துல பார்க்க சொல்றான்.
ம். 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 அபிமெலேக் போது. ம்.
அபிமெலேக் கூட ஆண்டவர் பேசுறாரு, இவ பொண்டாட்டி நீ தொட்ட நீ கெட்ட,
ம். ம்.
அவ்வளவுதான், இவளை தொட்ட நீ கெட்ட, இது எந்த தேவன் தெரியாது.
ஆ. ம். ம். ம்.
யெகோவா, இப்ப நான் யெகோவா தேவன் அவர் சொப்பனத்துல வந்திருந்தான்னா அவன் அப்பயே மனம் திரும்பி ஆபிரகாமோட வந்திருப்பான்.
ம்.
ஆனா இவனுக்கு என்னவோ ஒரு தெய்வம் நம்மளோட பேசுதுன்னு தெரியும்.
ம்.
அப்ப இவன் இம்பார்ட்டன்ட் கொடுத்தானா
ம்.
பாத்தீங்களா? லாபான்னு வச்சுக்கோங்க,
ம்.
லாபான் ஆண்டவரை ஏத்துக்கல.
ம்.
அதுக்கு ப்ரூஃப் என்னன்னா, லாபான் தன் விக்கிரத்தை தன் பொண்ணு மறைச்சு எடுத்துட்டு போகும்போது, யாக்கோபை கொல்ல வரும்போது அவன் சொல்றான், ஆண்டவர் சொப்பனதான், கை வைக்காத.
ம். ம்.
ஐயோ பெரிய வார்த்தை, கை வைக்காதன்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
அவன் வந்து ஒப்பந்தம் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டு போயிடுறான்.
ம். கண்டிப்பா. ம்.
இதே நான் என் சொப்பனத்துல, உங்க சொப்பனத்துல, உங்க மனைவி சொப்பனம், என் மனைவி, ஆண்டவர் ஏத்திக்காத நம்ம குடும்பத்துல ஒரு சொப்பனத்துல இயேசு வந்துட்டு இருந்தாருன்னா அவ்வளவுதான், அந்த குடும்பம் நீங்க ரட்சிக்கப்பட்டது.
கண்டிப்பா. ம்.
அதுதான் ஃபேக்ட்.
ம். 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 ஸோ கண்டிப்பா.
பட் பாத்தீங்களா, இப்ப தேவனை அறியாத மனுஷரை நம்ம பார்த்தோம், சரிங்களா?
ட்ரீம்ஸில் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ம். ம்.
அப்போ தேவனை அறிஞ்ச மனுஷ ட்ரீம் இன்டர்பிரிட்டேஷன் வந்து நம்மளுக்கு யார் பண்ணாங்கன்னா யோசேப்பு பண்ணாரு, தானியேல் பண்ணாரு.
ம். ம்.
அப்படின்னு நம்ம சில வார்த்தைகள் பார்க்கணும்.
ஆமாம். ம்.
நான் என்ன சொல்றேன், தேவனை அறியாத மனுஷர் இல்லை, தேவனை அறிஞ்ச ஊழியக்காரங்களும் இல்லை, முழு இஸ்ரவேலுக்கே சொப்பனத்தின் வியாக்காரம் குறிச்சு பண்ண தெரியும்னா நீங்க நம்புறீங்களா?
இப்போ ம். எப்படி சொல்கிறீங்க அதை?
நான் சொல்றேன், நான் உங்ககிட்ட கேட்கிறேன், சொப்பனக்காரன் யாரு?
ஆ. ம்.
யோசேப்பு.
யோசேப்பு.
ம்.
சொப்பனத்துக்கு வியாக்கியானம் பண்றவர் யாரு? யோசேப்பு பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டீங்க நீங்க.
அவர் யோஸ் யோசேப்பு தான் பண்ணாரு. ஆமாம் ஆமாம்.
கரெக்டா? நான் சொல்றேன், நீங்க சொல்றது தப்பு.
ம். எப்படி சொல்கிறீங்க?
எப்படி சொல்றேன்?
ஆ.
சரி, நம்ம வசனத்தை படிக்கலாமா?
ஓகே.
ஆதியாகமம் முப்பத்தி ஏழு. என்ன சொப்பனம் வருதுன்னா, நட்சத்திரங்கள் தலை குனிறது வருது. அப்ப அங்க அண்ணன் என்ன சொல்றான், என்னடா
ம் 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 ம்.
ஏடா
ஆமாம் ஆமாம். ஏன்னா உனக்கு முன்னாடி நான் தலைவர்.
நான் ஒண்ணு நாங்கம்மா.
ம் ம்.
அப்போ இந்த சொப்பனத்தையே யோசேப்பு வியாக்கணம் செய்யல, தான் சகோதரர் தான் வியாக்கணம் செய்யறாரு.
ஆ. Okay okay.
சரியா? திருப்பி
ஸோ இப்படி வந்துச்சுன்னு சொல்கிறாரு. பட் வியாக்கரணம் பண்ணுறது.
வியாக்கியானம் பண்றது இவர் தான்.
ஆ.
அப்போ யோசேப்புக்கும் வியாக்கியானம் பண்ண தெரியும், தான் சகோதரனுக்கும் வியாக்கியானம் பண்ண தெரியும்.
ம் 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 ம். ஓகே. ஆமாம், இவர் சொல்லி பண்ணல, ப அவர் அவங்கள.
இவர் எங்கேயுமே இவர் பண்ண சொப்பன வியாக்கியானம் ரெண்டு தான்.
ம்
ஒன்னு ஜெயிலுக்குள்ள, இன்னொன்னு ராஜாக்கு.
ம். ஆமாம். ம். ஸோ ரெண்டு பேர் தான் பண்ணார்.
இவன் சொப்பனத்தை நிறைவேற்றி கொடுத்திருந்த தான் சகோதரர்கள் தான்.
ம் ம் ம்
புரியுதா? திரும்பி வரான், நான் வந்து புல்ல வெட்டுறேன், என் புல்ல உயர்த்தி காட்டுறேன், அப்போ ஓ நீ ராஜாவாயிட்ட நாங்க பார்க்கணுமா?
ம் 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 ம். ஆ. ஸோ இவங்க தான் அதை இன்டர்பிரேட் பண்ணுறாங்க ஃபுல்லாகவே.
இவர் தான் இன்டர்பிரிட்டேஷன் பண்றாங்க.
ஆ ஆ. ஆமாம், யோசேப்பு சொல்லாத.
புரியுதுங்களா?
ஓகே ஓகே ஓகே.
இவர் தான் இன்டர்பிரிட்டேஷன், இவர் தான் இன்டர்பிரிட்டேஷன் பண்றாரு.
யோசேப்புக்கு அந்த கனவு வருது, இவங்க இன்டர்பிரேஷன் பண்ணுறாங்க. ஓகே.
சரிப்பா, நான் நீங்க என்ன சொல்வீங்க? சரி சரி பிரதர், இவங்கெல்லாம் வந்து ஆபிரகாம் சந்தியில் உள்ளுங்க, இவங்களுக்கு அந்த ரகசியம் தெரியும், நீங்க சொல்லி நீங்க நினைக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
பார்க்குறவங்களுக்கும் அந்த யோசனை தான் வரும்.
Okay okay okay.
சரி, புக் ஆஃப் ஜட்ஜ்
ம்
ஏழு பதிமூணுல, ஓகே ஏழு பதிமூணுல ஒரு வார்த்தை என்னன்னா, கிதியோன் அந்த கேம்பஸை விட்டு போயிட்டான்.
ம் ம் ம்
எங்க வெளியே போயிருக்கிறாரு போல இருக்குது.
ம்
அதுக்குள்ள ஒருத்தருக்கு சொப்பனம்.
ம்.
சரிங்களா? அதுக்குள்ள ஒருத்தருக்கு சொப்பனம்.
சரி.
என்ன சொப்பனம்னா, பாலாஸ்தீன் மேல ஒரு கல், ஒரு பண்ணு உழு உருண்டு வருது.
உருண்டு வர்றது. ஆமாம்.
இதே நான் வந்து, நான் சின்ன பையன், நீங்க பெரியவர் இல்லை வயசுல, அண்ணே அண்ணே எனக்கு ஒரு சொப்பனம் வந்துச்சுண்ணே, இந்த சொப்பனத்துல அண்ணே ஒரு ஒரு பண்ணு உருண்டுட்டே வந்துச்சா, எல்லாரும் அடிபட்டாங்கண்ணே.
ம் ம் ம்
அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? டேய் தம்பி, சாப்பாடுக்கே வக்கு இல்லை, இதுல நீ உனக்கு பண்ணு வேற சொப்பனம், உனக்கு சாப்பாடு இல்லாதனாலேயே உனக்கு கனவுலையும் உனக்கு சொப்பனம் வருதுன்னு நீங்க எனக்கு சொல்லுவீங்களா இல்லையா?
ம் ம் ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
ஆனா அவன் வேதத்தை படிக்கல, அவன் வந்து ஆசாரியர் கிடையாது, அவன் ஆலயத்துல உள்ளவன் கிடையாது.
ம் ம் ம்
ஒரு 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 போராளி, ஒரு போராளி சொல்றான், இதோ இஸ்ரவேலின் தேவன் நம்மளுக்கு ஜெயத்தை கொடுத்தார்.
ம் ம் ம்
ஒரு பண்ணு நம்ம தலைமையில வந்துருச்சுன்னா அதுக்கு ஜெயமா?
ம்.
பாத்தீங்களா?
ஓகே
அப்ப பல் பண்ணுனா அங்க ஃபியூச்சர்ல கல் உருண்டு வருது.
Okay okay.
சரிங்களா?
ஆ.
அப்போ இந்த கல்லை எடுத்து பிசாசு இயேசு கிட்ட சொன்னா இது அப்பமா மாத்துனா, ஏன்னா அவர் தோத்து போகணும்னு.
ம்.
புரியுதா?
ஆண்டவர்கிட்ட. ம் ம்.
பண்ணுனா தோல்வி, கல்லுனா அப்பம்.
ஓகே.
பண்ணுனா தோல்வி, கல்லுனா விக்டரி.
ஓ! தோல்வி. ம். ஓ! ஏதாவது பழைய ஓகே, ஓகே.
அதே பண்ண அதே பண்ண இயேசு என்ன பண்றாரு, அவர் மறிக்கிறதுக்கு முன்னாடி பிடுறாரு.
பழைய ம். ம்.
ஏன்னா அவரு இத பிட்டாதான் நான் அந்த கதவை திறக்க, கல்லின் கதவை திறக்க முடியும்னு சொல்லி.
Okay, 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 okay.
புரியுதுங்களா?
ஆ.
அப்போ நம்ம ஆவிக்குரிய மனிதன், சரி, அதுக்கு தான் வந்து நம்மளுக்கு ஆண்டவர் ரெண்டு பிரெயின் கொடுத்துருக்காரு.
ஆ.
உங்களுக்கு தெரியுமா?
ஆ. ஆ சயின்டிஃபிக் ரெண்டா? ஓகே.
சயின்டிபிக்கலா ப்ரூவ் பண்ணா நம்மளுக்கு ரெண்டு பிரெயின், லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின்னு சொல்லுவாங்க.
சரி. ஆமாமா. ஆ.
கையோட பிரெயின் வந்து லெஃப்ட்டுக்கு ஆப்ரேட் ஆகும், லெஃப்டோட பிரெயின் வந்து ரைட்டுக்கு ஆப்ரேட் ஆகும்.
ம். ஓ! ஆ.
அப்போ ஒன்னு போட்டோகிராஃபி பிரெயின்னுவாங்க, இன்னொன்னு கான்சியஸ் மைண்ட் அண்ட் சப்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம். ம். ஓகே.
இந்த சப்கான்சியஸ் மைண்டு கிட்ட தான் ஆண்டவர் பேசும்போது சிம்பிள்ஸ்ல பேசுவார்.
ம். ம்.
இது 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 நான் எதுக்கு சொல்றேன்னா, இது கிறிஸ்டியனுக்கு இருக்கிற ஒரு பேபி பாடம். இது பேம்பஸ் பால் குடிக்கிற ஒரு பாடம்.
ம். ம்.
இந்த பாடத்தை நம்ம கத்துக்கிட்டாதான் அடுத்த லெவல்ல ஆண்டவர் எப்படி பேசுறாரு, எப்படி Communication பண்றாரு, இந்த பேசிக் புரியாம நம்ம வந்து அநேக யுத்தம் பண்றோம், தோத்து தோத்து போறோம்.
சரி. ஓ! Super, super, super. Okay. Okay.
ஆண்டவர் சொப்பனத்துல பேசுறாரு, புரியுறதில்ல.
சரி. ம்.
ஊழியக்காரர் சொன்னா அவருக்கு புரியுறதில்ல.
ஆமா.
அவர் ரொம்ப பிஸி, பாவம் மனுஷன்.
<laughs> ஆ நிறைய பேர் வந்து பைபிள்ல தான் வார்த்தை தான் உங்களுக்கு பேசணும். இது சொப்பனத்த ரொம்ப நம்பாதீங்க.
ம்
ரொம்ப இந்த இடறி போயிருவீங்க. அப்படி சொல்றதும் இருக்கு.
அப்படி சொல்றதும்.
ஆ.
அப்போ எனக்கு வந்து நிறைய பேர் சொன்னாங்க, உங்க காலிங் எப்படி, உங்க நீங்க யார்கிட்டாவது கேட்டு பாருங்க, ஐயா நீங்க எப்படி காலிங் பண்ணா சொப்பனத்தில் ஆண்டவர் பேசினாருன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ.
எனக்கு ஒரு சரியான காமெடி நடந்தது.
ம்.
நான் ஒரு ஊழியக்காரர் என்னை நல்லா ஏமாத்திட்டு சர்ச்சு கட்டி கொடுத்து ஃபோன் வாங்கி கொடுத்து ஏ எனக்கு கடைசியில் யூஸ் பண்ணிட்டு உனக்கு ஊழியம் இல்லைன்னு கல் தள்ளிக்கிறாரு.
ம். உங்க ஃப உங்க ரூபாயே வாங்கிட்டு.
ஏன் ரூபாயை வாங்கிட்டு எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நான் இந்த மனுஷன் முன்னாடி என் ஊழியத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆறு மாதம் உபவாசம் போட்டேன்.
ஆ. ஆ. ஓ! Six month.
Six months continuously fasting, twenty one days twenty one days twenty one days போயிட்டே இருந்தேன்.
ஆ, ஆ. ah. ஓ!
Six month
ஓ! Okay. Twenty one டேஸ்ல ஒரு பிரேக் எடுத்துட்டு திருப்பி டுவெண்ட்டி அப்படியா?
டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஐட்டமில் again twenty one days, twenty one days ஐட்டமில் again two.
ah. சா சாப்பிடுவீங்களா?
ஆமாம், நைட்டு மாத்திரம் நைட்டு மாத்திரம் சாப்பிடுவேன், வெஜ்ஜு, நோ நான்வெஜ்.
சாப்பிட சாப்பாடு அ லைட்டா ஓகே, ஓகே, ஓகே. ஆ, ஆ, ஆ.
அப்புறமா நான் என்ன செஞ்சேன், ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஒரு சொப்பனம், என்னை என்னத்தை அழிச்சிங்க சொல்லுங்க ஆண்டவரேன்னா, ஒரு பெரிய வாள் வச்சிருக்கேன், வெட்டுற எல்லாரையும்
ஆ. ம். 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 ஓ! நீங்க வெட்டுறீங்க. வாள வச்சு.
நான் வெட்டுறேன்.
ஓகே, ஓகே.
அப்போ நான் என்னதை எடுத்துக்கிட்டோம் இதில் என்ன என்ன எடுத்துக்கிட்டோம் நான்?
ஆ. ம்.
அப்போது ஆண்டவரே எனக்கு தெளிவாக புரியலன்னு இன்னும் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்குள்ள அதே சொப்பனம், வாள் வெட்டுறேன், பின்னாடி சத்தம் கேட்டது, you are a born prophet.
ம்.
அப்போ பாண்ட் ப்ராஃபிட்ல நான் எந்த விதம்,
Okay.
power of healing, power of miracle, prophesy, designing, என்ன அநேக காரியங்கள் இருக்கு.
ம்.
என்னை எதுக்காக யூஸ் பண்றீங்க அப்படின்னும் போது ஒரு சொப்ப, அதே சொப்பனம் மூணாவது வருது.
ம். சரி. ம்.
கத்தி எடுத்து வெட்டுற, வெட்டி என்னை சுத்தி ஒரு கழுகு, கழுகுகள் சுத்தி இருக்கு.
சரி.
அந்த கழுகு சத்தம் இட்டு சொல்லுது, நீ பொய்யான தீர்க்கதரிசிகளை வெட்ட வந்த தீர்க்கதரிசி
ம். ம். ஓ!
அப்படின்னு ஒரு சத்தம். அப்புறமா ஆண்டவர் சொல்றாரு.
ம்.
அப்போ நேம் காலிங் நம்பர் காலிங்லாம் நான் அங்கேயே சொப்பனத்துல யாருக்கும் சேரேன்.
சரி.
அப்போ வந்து அப்போதான் புரிஞ்சு எனக்கு name calling number calling gift இருக்கு, ஹீலிங் பண்றப்பதான் எனக்கு ஹீலிங் கிஃப்ட் இருக்கு.
ம். ம்.
அப்போ புரிஞ்சுக்கும் போது தான் ஆண்டவர் நான் கேட்கும் போது எனக்கு வசனத்தை தந்து பார்த்தா சொல்றாரு, எலியா பாகால் தீர்க்கதரிசியை கொன்னார்,
ம். ம். எ எலியால்?
பாகால் தீர்க்கதரிசிகளை கொன்னான்.
ஓ! ஓ! ப ஓ! அத அந்த ஸ்பிரிட்ட குடுத்துருக்கேன்.
இப்ப அப்ப ஆண்டவர் சொப்பனத்துல என் கூட எப்படி பேசுறாருன்னா வசனம் மூலியமா தான் பேசுறாரு.
ஆ. ஆ. ம். சொப்பனத்திலயும் வந்து பைபிள் வேர்ட யூஸ் பண்ணி உங்களுக்கு அந்த ம்.
வைஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு.
சரி, சரி.
கரெக்டுங்களா?
ஸோ அப்போ ஓகே.
இப்போ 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 நீங்க இல்லை பிரதர் ஆனாலும் பிலீவ் பண்றது இல்லைனாலும்
ம்.
சாமுவேலோட பெட் நேம் என்ன தெரியுங்களா? தான் புலர் பேசபா வரை அவன் சொன்ன வார்த்தை ஒரு நாளும் விழுந்து போகவில்லை.
ம்.
கரெக்ட் இல்லைங்களா? பா தான்ல இருந்து பேர்சபா விழுந்து போகவில்லை.
ம்.
ஆனா சவுலுக்கு என்ன சொல்றாரு?
ம்.
நீ போகும்போது ஆடு வச்சிருப்பான் ஒருத்தன், ஒருத்தன் பிரெட் வச்சிருப்பான்.
ம்.
ஏன் அந்த சிம்பிளை சொல்றாரு?
ம்.
இப்போ நம்மளுக்கு யாருன்னா கரெக்டா அட்ரஸ் சொல்லுங்கன்னா, ஆனா நீங்க போங்க, வரோம், லெஃப்ட் வரோம், லெஃப்ட் கிட்டே ஒரு பொட்டி கடை இருக்கும், பொட்டி கடை ரைட்ல எடுத்தீங்கன்னா ரைட்ல ஒரு காவா இருக்கும், காவா மேல போய் ரைட் எடுத்தீங்கன்னா அதான் அட்ரஸ்.
ம். ம். ம்.
அப்போ அவன் அவன் அடையாளத்தை சொல்றான்ல, அதுதான் சிம்பிள்ஸ்.
ம். ஓகே.
ஏன் சா சாமுவேல் வந்து சவுலுக்கு அடையாளத்தை கொடுக்கணும்?
ம்.
கரெக்ட் இல்ல? எங்க இருக்குன்னா சொல்லியிருக்கிறாள்ல, நீ போ இங்க இருக்கோம், நீ எடுத்துட்டு போயிட்டே இருன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அப்போ நம்ம அட்ரஸ் இல்லை ஒன்று. இன்னைக்கும் கூகுள் மேப் இருக்கு, இன்னைக்கும் நம்ம அட்ரஸ் கேட்குறோம் இல்லையா?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லையா?
ம்.
அப்போ இப்போ நம்ம யாரை பார்த்தோம்?
ம்.
தேவனை அறியாத மனுஷனையும் பார்த்தோம், தேவனை அறிஞ்ச ப்ராஃபிட்ஸ்களையும் பார்த்தோம்.
ம். ம். ம்.
கரெக்ட் இல்லைங்களா? ஆனா தேவனை, அதாவது பிலீவர்ஸ் லெவலுக்கு வர இப்போ நான் அந்த பிலீவர்ஸ் லெவல் யாருன்னா இந்த ஜனங்க தான்.
ம். ம். ஓகே.
இஸ்ரவேல்ல பாத்தீங்களா? இப்ப இஸ்ரவேல் ஜனங்க எல்லாருக்குமே
ம். அந்த வியாக்கியானம் பண்ணக்கூடிய இது இருக்கு. ஸோ ஓ ட்ரீம்ஸ் பார்த்துட்டு அதை இன்டர்பிரேஷன் பண்ணுவாங்க.
வியாக்கியானம் பண்ண, இன்டர்பிரேஷன் பண்ற ஞானம் இருக்கு.
ம்.
அப்ப நம்ம கிறிஸ்டின் நம்ம அதை நம்ம செய்யணும்.
ம்.
அது நம்ம வந்து
ஸோ இவங்கெல்லாம் நிறைய இப்படி ஒதுக்கி ஒதுக்கி வச்சதுனால தான் அடுத்து இது.
ஆனா பிலீவருக்கு அந்த சொப்பனத்தை குறித்து கத்து தராங்களான்னு எனக்கு தெரியாது.
ம்.
இதுதான் ஃபேக்ட்.
ம். ஸோ அவங்க அனுபவிச்ச ஒரு வலிய வந்து இன்னொருத்தருக்கு.
இன்னொருத்தருக்கு கத்து தர மாட்டேன்னுக்கிறாங்க. நான் அதுதான் வந்து என்னோட ப்ராஃபிட்டிக்கல் ஸ்கூல்ல நான் எங்கெல்லாம் தோத்து போய் எங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தனோ
ம். ம். ம்.
நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தரேன், கற்றுக்கங்க, ஆண்டவருக்காக நில்லுங்க, நல்லா வேதம் படிங்க, பைபிள் படிங்க, ப்ரேயர் பண்ணுங்க, டங்ஸில் பேசுங்க, இந்த மாதிரி ரகசியங்கள் கற்றுட்டு உங்கள் லைஃப்பில் யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம். ஓகே. ஸோ அது அது நீங்கள் சொல்கிறீங்க. பட் அது மாதிரி நிறைய இன்னும் சிம்பிளில் இப்போ டூ ஃபிஃப்டி சொன்னீங்கல்ல, ஸோ அதெல்லாம் இன்னும் நிறைய இருக்குல்ல, நிறைய மக்களுக்கு நிறைய டவுட்டு.
ம் ம் ம்
அதாவது வந்து நாய் வந்துச்சு, இப்போ பாம்பு வந்துச்சு, தேர், ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு அர்த்தம் இருக்கான்னு கேட்குறேன்.
பூனை வந்துச்சு, பாம்பு வந்துச்சு,
ஒவ்வொன்றுக்குமே ஒரு ம்.
ஒன்னொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. சர்ப்பத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது.
சரி.
சர்ப்பத்திலே டிராகன் வந்து ஒரு அர்த்தம் இருக்குது.
ஓ.
பூனைக்கு ஒரு அர்த்தம்.
ஓ.
பூனை நார்மல் பூனை வந்துச்சுன்னா அவங்களோட குவாலிட்டி இந்த அம்மா வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும் இந்த அம்மா கூட.
ஆ. ம்.
அதே பூனை வந்து கருப்பு பூனை வருதுன்னா கருப்பு பூனைக்கு விச் கிராஃப்ட்னு அர்த்தம்.
ம்.
மந்திரங்கள் போகும்போது கருப்பு பூனைகள் வரும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி சர்ப்பத்துக்கு சர்ப்பத்தில் டிராகன்னா சேட்டன்.
ம்.
அந்த மாதிரி சிங்கத்துலேயும் சிங்கம் வரும்போது யூதா குலத்தின் சிங்கம்ன்ற, ஏ ஆடு வரும்போது நம்ம ஏ ஏசப்பா, புறா வரும்போது பரிசுத்த ஆவி, மேகம் வரும்போது அவரோட பிரசன்னம், மழை வரும்போது பிதாவுக்கு ஒப்பானது.
ம். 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 ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்கு.
அதான் தாவீது சொல்றாரு, ஒத்தாசை வரும், நான் பிதாவை இடத்துல நோக்கி பார்க்கிறேன்னு சொல்லல.
ம். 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 பர்வதங்களுக்கு நேராக.
பர்வதங்களை பர்வதத்துல யாரு இருக்கிறாங்க?
ம். ஸோ ஒவ்வொன்றுமே அந்த ஒரு இருக்கு.
ஒன்னொன்னுமே ஒரு காரியங்கள் இருக்கு. இன்னும் இன்னும் ஒரு கொஞ்சம் டீப்பா போறேன்.
சரி.
வாலிப பிள்ளைக பெரியவங்களுக்காக சின்னங்களுக்காகட்டும்,
ம். ம்.
நம்ம வயசானவங்க சொல்லியிருப்பாங்க ஒரு கதை, இவனுக்கு மன்மதன் ஆவி பிடிச்சிருக்கு, இவளுக்கு மோகினி ஆவி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு, நம்ம கேட்டிருக்கிறோம்.
ம். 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 ஓ! அப்படி இருக்கா?
அப்படி இருக்கு. அந்த அந்த ஆவி ரியல் பேரு இன்கபூஸ் அண்ட் சக்குபஸ்.
சரி, சரி, சரி. சரி. சரி.
நான் இன்னொரு செக்ஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு, ஆவிக்குரிய கணவன் மனைவிகள்.
ஓகே. ஆ. ஓ!
அதுல இன்னும் தெளிவா நான் பேசுறேன்.
ஓ! ஆ ஆவிக்குரிய கணவன் மனைவிகளா?
கணவன் மனைவிகள். இந்த ஆவிக்குரிய கணவன் மனைவி என்ன பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் சொப்பனத்துல வரும்.
ஆ. ஆ. ம்.
நான் எக்ஸாம்பிள் வந்து வாலிப பாய்ஸ்க்காக சொல்றேன், கேர்ள்ஸ்க்கு இப்படிதான் நடக்கும், நடந்திருக்கு.
ம். ம்.
எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி ப்ரே பண்ணியிருக்காங்க, அவங்கள விடுதலை இருக்கிறாங்க.
ம்.
ஒரு ஒரு ஸ்திரீ வந்து ஒரு மனிதனோட செக்ஸ் வச்சுக்கும்,
ம்.
செக்ஸ் வைக்கும் செக்ஸ் வைக்கும் போது இவனு என்ன நினைப்பான், நான் வந்து ஏதோ ரியலாக பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொப்பனத்தை நினைப்பான்.
ம்.
நினைக்கும் போது காலையில ஏந்து பார்ப்பான், அவனுக்கு வந்து அவனோட உள்ளாடையில் ஒரு ஈரப்பதம் இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போது டாக்டர் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது ஒரு நைட் ஃபால், ஒரு நன்மை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
பட் ஆனால் இது ஆவிக்குரிய மண்டலத்தில் என்னன்னா, அவன் உன்னோடு திருமணம் செய்யும் போது
ம். ம்.
அந்த ஆவி, அந்த ஆவிக்கு ஒரு பவர் கெயின் ஆகுது.
ம் ம்
ம்
பெரிய விஷயத்தை நீங்கள் ரிவீல் பண்ணுறீங்க. அதான் கேட்குறேன்.
ம்
இப்போ இது நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நிறைய பேர் அதை சொல்கிறாங்க, எல்லாருமே ஜென்ஸுக்கான இது.
ம் ம்
பட் நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இது இருந்து தான் ஆ ஒருவேளை அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாமா?
இந்த ஆவி இருக்கு. இது வந்து விழுந்து விழுந்து போன ஆவி. இந்த இது வந்து விழுந்து போன ஆவிங்க.
இல்லை, நாங்கள் கேட்குறது இப்போ எல்லாருக்குமே இப்படி ஒரு சொப்பனம் வந்து தான், ஓ நேச்சுரல் இப்போ கிடையாது.
சொப்பனம் வந்து தான் வரும், நேச்சுரல் வராது.
ஓ
அப்போ அப்போ இப்போ நான் ஒரு சப்ஜெக்ட் பேசுகிறேன் மாஸ்டர்பேஷன் சொல்லி.
ஆ ஆ
அப்போ ஆவிக்குரிய மனிதன் நம்ம தொப் நம்ம வெளியே வரும்போது இந்த ஆவி நம்மளோட ஃபிசிக்கலாக
okay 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 ஆ
இல்லை. உண்மையே நான் சபை பேசாது, சாரி
ஸோ அப்படிங்கும்போது அது அது எல்லாத்துக்கும் இதாகிடும்ல, நீங்கள் எல்லாத்துக்கும் ஆட் பண்ணுற மாதிரிலாம் இருக்கா சொல்கிறது?
நைன்டி நைன் பர்சன்ட் சர்ச்சிலையும் ஊழியக்காருக்கும், அதாவது எல்லா ஊழியக்காருக்கும் இல்லை, நல்லா ஜொபிக்கிற ஊழியக்காருக்கு கிடையாது, எல்லா ஊழியக்காருக்கும் நடந்த நடக்கிற காரியங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
இது எப்படி கர்ப்பத்தை தடுக்குது, இது எப்படி திருமணத்தை தடுக்குது, எப்படி உங்கள் ஃபைனான்சியல் பிளெஸ்ஸிங்கை தடுக்குதுன்றத நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஈடன் டிவிக்காக நான் கண்டிப்பாக நான் பேச போகிறேன்.
ம் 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 இனி வர அது மாதிரி இது சித்தர்கள் அந்த மாதிரியும் சொல்லப்படுது.
ம் ம்
பிற மதங்கள் எல்லாம் சித்தர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். பட் அவங்கள அதையும் நீங்கள் பேசலான்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம், அந்த இது எப்படி இச்சையை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, ஃபுட்டில் கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் வருகிற காலத்தில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
அது எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, எப்படி இதை இதை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத. ஆ ஆ ஆ ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. அழகாக வந்து உங்களுடைய இதை இது பண்ணீங்க. பட் உங்களுடைய ட்ரீம்ஸ் அந்த சிம்பிள் நிறைய அனலைஸ் பண்ணி வச்சுருக்கிறீங்க.
ம்
பட் அதெல்லாம் பார்க்கணுன்னா உங்களுடைய சேனலில் நம்ம லிங்க்கில் பார்த்தா அந்த ஆ ஓகே
ஆமாம், இது அது ரொம்ப இருக்கு இல்லையா? இப்போ ஒருத்தருக்கு வித்தியாசமாக வரும். இப்போ வந்து நான் ஆண்டவர் அந்த சொப்பனம் டைமில் நான் ஆண்டவர்கிட்ட கேட்குற உண்மையை என்னை ப்ராஃபிட்டிக்காக அழைச்சிங்கன்னா பறக்கிறேன்.
ஓகே ம் ம் ம்
நான் பறக்கிறதுக்கும் கழுகுக்கும் ஒப்பு.
ம்
கழுகு இந்த பைபிளே இருக்கு, நீங்கள் நல்லா பைபிள் படிச்சுங்க தெரியும். கழுகு வந்து ப்ராஃபிட்டிக்கல் ஈகிள்,
ம் ம் ம்
புரியுதுங்களா? அப்போ வந்து ஒன்று ரெண்டு நம்ம என்ன பேசிக்காக சொல்லலாம். இப்போ வசனமே நான் உங்களுக்கு காமிச்சேன்ல,
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒன்று ரெண்டு பேசிக்காக நம்ம சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் நிறைய காரியங்கள் உண்டு,
ம் ஓகே.
நிறைய காரியங்கள் உண்டு. அப்போ வந்து அது பர்சனலாக டீச் பண்ணும்போது அவங்க கே அவங்க சில பேர் ப்ரேயர் பண்ணுவாங்க, பிரதர் இந்த மாதிரி ஆச்சு, நான் இங்கே போனேன், இங்கே விழுந்தேன், இங்கே வந்தேன் போது அப்போ அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ அதெல்லாம் நம்ம சரி. ம் சூப்பர். நம்ம அடுத்த வர ப்ரோக்ராமில் நீங்கள் இந்த
மாஸ்டர்பேஷன் பற்றி டீச் பண்ணுறேன்.
ஆமாம், நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக அவங்க வெளியே வரணுன்ற ஆசைக்காக தான் நான் டீச் பண்ணுறேன்.
ஓகே, ரொம்ப நன்றி. Thank you.
Thank you ஐயா.
உங்களுடைய Eden TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் இல்லை.